ஹலோ குட் மார்னிங் வீவர்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எம்இ விளாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது மீன் வறுவல். ஆமாங்க, சைவ மீன் வறுவலுங்க. பிளேட் ஃபுல்லாக வறுத்து வச்சுருக்கிறது மீன் வறுவல் தான், சைவ மீன் வறுவல். சரிங்களா? இந்த சைவ மீன் வறுவல் எது வச்சு எப்படி செஞ்சுருக்கோம், என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ஒரு வாழைக்காங்க, நல்ல பெரிய வாழைக்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு பேர்த்துக்கு தான் நான் சமைக்கிறேன், அதனால் ஒரு வாழைக்காய் போதுங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை வாழைக்காய் வேணுமோ எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை நல்லா தோலெல்லாம் எடுத்துருங்க. தோலை எடுத்துகிட்டு அதை கட் பண்ணுற சைஸ் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்மளுக்கு மீனோட ஷேப்பில் அப்படியே வருங்க. இதேமாரி ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் நான் வந்து அப்படியே வறுக்கலாம். நான் வந்து ஒரு மீனோட இது வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சைடில் கொஞ்சம் ஹோல் போட்டிருக்கேன் பாருங்கள். இஞ்சி, கருவேப்பிலை, கார்ன்ஃப்ளவரு, பூண்டு, பெருஞ்சீரகம், உப்பு, மிளகாய், மஞ்சத்தூள், இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோங்க. இதில் அரைக்கக்கூடிய பொருளை வந்து தனியாக போட்டு அரைச்சிடலாங்க. மிக்சி ஜாரில் பாருங்கள், ஒரு 2 ஸ்பூனு பெருஞ்சீரகம், 3 மிளகாய், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, பூண்டு நல்லா ஒரு 15 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதை வந்து போட்டு ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிருங்க. ட்ரையாக அரைச்சிங்கன்னா நல்லா பவுட்ரு ஆகிடும். பவுட்ரு ஆனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றாமல் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஒரு ஸ்பூனு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரைச்சிடுங்க. நல்லா ரொம்ப நைஸாக வராதுங்க, ஓரளவு தான் இதாக இருக்கும், பரவாயில்ல, அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். சரிங்களா? எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா ஒரு ஸ்பூனு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துருங்க. நல்லா இந்த அரைச்சி எடுத்தோம்னா இந்த மசாலாவே பயங்கரமாக வாசமாக இருக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் அதோட போட்டு அரைச்சிடலாம். சரிங்களா? அவ்வளோ வாசமாக இருக்குங்க. இதை இப்போ அரைச்சதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அதோட நம்ம வச்சுருக்கோம் இல்லையா கார்ன்ஃப்ளவரு சோள மாவு, அந்த சோள மாவையும் போட்டு நல்லா கலக்கிக்கிங்க. கலக்கிட்டு இந்த வாழைக்காயை எடுத்து அதில் போட்டு நம்ம பெசரி வச்சிடணுங்க. மேரினேட் பண்ணி வைக்கணும். குறைஞ்சது ஒரு 1/4 மணி நேரம் இருக்கணுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. போட்டுட்டு வேறு கலர்லாம் எதுவும் போடலைங்க, இது மட்டும்தான். நான் ஃபுட் கலர்லாம் எதுவும் ஆட் பண்ணலைங்க. பத்தாவதுக்கு அது பாருங்கள், ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அலசி அதை எடுத்து ஊற்றிக்கிறேங்க. கழுவி, ஜாரை கழுவி, அவ்வளோதான். கொஞ்சோண்டு தான், நிறையாலாம் ஊற்றிடாதீங்க. எனக்கு வாழைக்காய் கம்மி தான் நம்மளுக்கு, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த இதில் இந்த பக்குவத்தில் நீங்கள் கரைச்சிக்கிட்டு அந்த வாழைக்காய் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து போட்டு அப்படியே பெசரி விட்டுடுங்க. நல்லா பெசரி எடுத்து ஓரமாக மூடி வச்சுருங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்கு அதை டச் பண்ண வேண்டாம், நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் ஈஸியாக சீக்கிரமாக வறுத்தரலாங்க. ஆனால் சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரிஜினல் மீன் மாரியே இருக்குங்க. அவ்வளோ மேலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக பாருங்கள். இந்த அளவு தான் நம்ம பெசரி வைக்கணுங்க.
பெசரி மூடி ஓரமாக வச்சுடுங்க. ஒரு 15 மினிட்ஸ் கழித்து தோசைக்கல்லை நல்லா சூடாக்கி அதில் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இந்த வாழைக்காய் வறுவலை எல்லாம் பரட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து ஒரு ஒரு பீஸாக லைனாக அடுக்கி விட்டுடுங்க. ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமாக வச்சுக்கோங்க, ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சிங்கன்னா தான் உள் பக்கமும் வேகும், வெளிப்பக்கமும் வேகும். நீங்கள் ஃபுல் ஃப்ளேம் வச்சிங்கன்னா வெளியே கரிஞ்சிடும், உள்ளே வேகாது. அதுக்காக தான் மீடியம் ஃப்ளேம் வச்சு பொறுமையாக வேக வேக வச்சுடுங்க. பாருங்கள், மீடியம் ஃப்ளேமு அப்படியே பெரட்டி விட்டு எடுத்தீங்கன்னு வைங்களேன், மேலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இன்னொன்றுங்க, எல்லோரும் இந்த சுகர் உள்ளவங்கெல்லாம் வாழைக்காய் சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. கிடையாதுங்க, வாழைப்பழம் தான் சாப்பிடக்கூடாது, அதில் குளுக்கோஸ் அதிகமாக இருக்குன்னு. ஆனால் வாழைக்காயில் பார்த்தீங்கன்னா சுகர் உள்ளவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம். காரணம் என்னென்னா அதில் ஃபைபர் அதிகமாக இருக்குங்க. அதோட மாவுச்சத்து இருக்கிறது வந்து குடலை தான் சுத்தம் பண்ணும். B6 வந்துட்டு விட்டமின் B6 இதில் அதிகமாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான வாழைக்காய் வறுவலுங்க, சைவ மீன் வறுவல். இதை எடுத்து பாருங்களேன், ஒரு பீஸ் உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். அப்படி பிட்டிங்கன்னா மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக அப்படி மீன் மாதிரியே இருக்கும் பாருங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பக்காவாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்க, ஓகே, thank you.